ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்னு ரெண்டு ஏகாதசி வரும். இந்த ரெண்டு நாள்லையுமே பெருமாளை வழிபாடு செய்யறதுனால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வருடம் முழுவதும் வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியை கடைபிடிப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அனைத்து பெருமாள் கோயில்கள்லேயும் சொர்க்கவாசல் திறப்புங்கிறது இருக்கும். இந்த தினம் நம்ம விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து பெருமாளை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். நம்ம வந்து வாழ்க்கையில் மோட்ச நிலையை அடையலாம் அப்படின்னே சொல்லலாம். மறுபிறவியே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஏகாதசிக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த நாளில் நம்ம வருடம் முழுவதும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்குரிய ஒரு சின்ன பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். பெருமாளை வழிபாடு செய்கிறவங்களுக்கு மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மகாலட்சுமி தாயார் வந்து பெருமாளின் இதயத்தில் இருக்காங்கங்கிறது எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பெருமாளை நம்ம வழிபாடு பண்ணும்பொழுது நம்முடைய செல்வ வளங்கிறது பெருகும். நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கான அத்தனை விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். பெருமாளை வந்து காக்கும் தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட பெருமாளை வந்து நம்ம நினைத்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா வருடம் முழுவதும் நம்ம ஆயுள் முழுவதும் கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பரிகாரத்தை வந்து ஏகாதசி பிறக்கக்கூடிய ஜனவரி ஒன்பதாம் தேதியும் செய்யலாம். இன்று மதியத்துக்கு மேலேயும் நம்ம செய்யலாம். இல்லை நாளை, அதாவது ஜனவரி பத்தாம் தேதியும் செய்யலாம். அதுவும் வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு தினம். அந்த நாளில் செய்யறதும் சிறப்பு தான். பெருமாளுக்கு பிடித்த ஒரு மூன்று பொருட்கள் என்னென்னனாக்கா துளசி, பச்சை கற்பூரம், ஜாதிக்காய். இந்த மூணை வச்சு தான் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறோம். துளசி இலை வந்து எப்பொழுதுமே ஏகாதசியில் பறிக்கவே கூடாது. அதனால இன்றைக்கே நீங்கள் பறித்து வச்சுருங்க. இந்த மூன்று பொருளையும் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை வந்து பெருமாளுக்கு முன்னாடி வைங்க. நீங்கள் எப்பொழுதும் போல் ஏகாதசி வழிபாடு செஞ்சுட்டு பெருமாளுக்குரிய மந்திரங்கள்லாம் சொல்லி முடித்து உங்கள் வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. ஏகாதசி விரதம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த அகல் விளக்கில் இருக்கக்கூடிய அந்த மூன்று பொருட்கள், அதாவது நீங்கள் விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இன்றைக்கி மதியானம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாக்கா நீங்கள் வந்து அந்த அகல் விளக்கில் நல்ல ஒரு புது அகல் விளக்கு, அதில் நீங்கள் இந்த ஜாதிக்காய் ஒன்று, பச்சை கற்பூரம், துளசி இலை இதை அப்படியே வச்சுருங்க. துளசி இலையை வந்து அந்த மகரந்தம் இருக்குல்ல, அதோடு சேர்த்து வைக்கிறது சிறப்பு. அதை வந்து நீங்கள் வச்சுடுங்க. இல்லை இன்றைக்கி நீங்கள் வைக்கல வைக்க முடியலன்னா நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி விளக்கேற்றிட்டு பெருமாளுக்கு என்னென்ன நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுவீங்களோ அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் இதை எடுத்து வச்சிடலாம் பிரம்ம முகூர்த்தத்தில். இது அப்படியே இருக்கட்டும். ஏகாதசி திதி முழுவதுமே அப்படியே இருக்கட்டும். நாளை மதியம் வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மூன்று பொருளையும் ஒரு சுத்தமான மஞ்சள் துணியில் சுற்றி பணம் வைக்கிறோம் இல்லையா, பணம் வைக்கக்கூடிய பீரோவில் நீங்கள் வச்சுடுங்க.
மஞ்சள் துணி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அகல் விளக்கில் இருந்த பொருளோட அப்படியே தூக்கி கூட நீங்கள் வைக்கலாம். இந்த முடிச்சுக்கு, அதாவது இப்போ நம்ம வைக்கக்கூடிய இந்த பணம், அந்த முடிச்சு வந்து பணம் இருக்கணும், அந்த இடத்துல தான் நம்ம வைக்கணும். பணத்திற்கு மேலே தான் இந்த முடிச்சை வைக்கணும். இப் இதை மாதிரி வைகுண்ட நா ஏகாதசி நாள் அன்னைக்கு பெருமாளை நினச்சி இந்த ஒரு வழி ரொம்ப எளிமையான பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் செல்வ வளங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்கும். கண்டிப்பாக வறுமைங்கிறதே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப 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 எளிமையான பரிகாரம், அதுவும் சக்தி வாய்ந்த வழிபாடுனே சொல்லலாம். இந்த மூன்று பொருளையும் ஒரு சேர வச்சு நம்ம வைகுண்ட ஏகாதசி நாளில் பெருமாளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பெருமாளின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைச்சு செல்வ வளம் நமக்கு பெருகும், பண வரவு அதிகரிக்கும். ஜாதிக்காயை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு நூறு சதவீதம் நமக்கு வந்து பலனை கொடுக்கும். அதுலேயும் இதில் வந்து துளசி மகரந்தத்தோடு தான் நம்ம வைக்க போகிறோம். அந்த துளசி விதையோடு தான் நம்ம வைக்க போகிறோம். அது இந்த பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கும் பொழுது ரொம்ப பெரிய பண ஈர்ப்புங்கிறது நமக்கு வரும். அதை வந்து வெறுமனே வைக்காமல் பணம் வச்சிருக்கக்கூடிய இடத்துல அதன் மேலே இந்த முடிச்சை வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏகாதசி முழுவதுமே இந்த நம்ம வைக்கக்கூடிய இந்த ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், துளசி எல்லாமே பெருமாளின் மகாலட்சுமி தாயாரோட பாதத்தில் அப்படியே இருக்கணும். பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு காரியம் செய்தாலும் உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு நீங்கள் செ செய்யுங்க. கண்டிப்பாக அதில் முழு பலன் கிடைக்கும். இதெல்லாம் ஏகாதசி திதி எப்போ முடியுதோ அந்த நேரத்தில் கரெக்டாக கொண்டுட்டு போய் முடியும் போது தான் கரெக்டாக வைக்கணும். முடிகிற அந்த தருவாயில் நீங்கள் எடுத்து கொண்டு போயிட்டு பணம் வைக்கிற இடத்துல இந்த பொருளை நீங்கள் வச்சுருங்க. ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வியாழக்கிழமை மதியானம் பன்னெண்டு அஞ்சுக்கு மேலே ஏகாதசி திதி தொடங்குது. நாளை காலை பத்து இரண்டு வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதே போல் நாளை ம பிற்பகல் வரைக்கும் ஒன்று நாற்பத்தொன்று வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. நீங்கள் முருகர் வழிபாடையும் நாளைய தினம் கண்டிப்பாக செய்யலாம். மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யலாம். இந்த கரெக்டாக அந்த பத்து இரண்டுக்கு முடியுது பாருங்கள். பத்து மணிக்கெல்லாம் எடுத்து நீங்கள் கரெக்டாக அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த இடத்துல நீங்கள் வைங்க. நிச்சயமாக உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். முழு நம்பிக்கையோட இதை செஞ்சால் நமக்கு பலன் கிடைக்குமாங்கிற சந்தேகத்தோடு செய்யாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முழுமையாக முழு நம்பிக்கையோடு நம்ம குலதெய்வத்தை நம்பி செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய காரியம் முழு வெற்றி அடையும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வறுமையும் நீங்கி செல்வ வளம் உயர்றதுக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் கஷ்ட நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க இல்லையா, உங்கள் உழைப்போடு சேர்த்து இது போன்ற ஆன்மீக பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது கட்டாயம் உங்கள் உழைப்பில் உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். நாளைய தினம் ஏகாதசியில் அரிசி சாதம் சாப்பிடுவதை தவிர்த்துக்கிறது நல்லது.
பிரம்மஹத்தி தோஷத்துக்கு இணையான தோஷம் வரும்னு சொல்கிறாங்க. பூரி, சப்பாத்தி, அவல் உப்புமா, ரவை உப்புமா அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கோங்க. பால், பழம் இந்த மாதிரிலாம். வயசானவங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் எதுவும் தடை கிடையாது. அது அவங்களோட விருப்பம் போல் சாப்பிட்டுக்கட்டும். விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நாளைய முழுவதும் வந்து பால், பழம் சாப்பிட்டும் இருக்கலாம். அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்தது. துளசி தீர்த்தம் கட்டாயம் குடித்து விரதத்தை இருங்க. விரதம் இல்லாதவங்க அரிசி சாப்பாட்டை வந்து தவிர்த்துக்கோங்க. அதே போல் அடுத்த நாள் துவாதசியில் நம்ம சமைத்து இறை பெருமாளுக்கு வந்து நெய்வேத்தியம் செய்கிறதுல அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இதில் ஏதாவது ஒன்று வந்து நிச்சயமாக சேர்த்துக்கோங்க. அதே போல் வாழை மரம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு உணவுகளையும் எடுத்துக்காதீங்க. அதுவும் வந்து கூடாதுங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. வாழை இலை போட்டு சா படைக்கக்கூட கூடாது. எச்சில் படாத தட்டு அந்த மாதிரி வச்சு நீங்கள் படைச்சிக்கோங்க. இந்த மாதிரி சில சில விஷயங்களையெல்லாம் நம்ம வந்து பா பார்த்துட்ருக்கும்போது செய்யும் பொழுது நிச்சயமாக நம் வீட்டில் செல்வ நிலை உயரும். நாளை தினம் வந்து நீங்கள் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து நிறைவாக வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. பூஜை அறையில் இதெல்லாம் இருந்தாலே இதோட அந்த வாசனைக்கே வந்து பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் இருப்பாங்க, கட்டுப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி வாசனை பொருட்களும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. மிகப்பெரிய பணக்காரர்கள், மார்வாடிகள் அவங்கெல்லாமே வந்து இந்த மாதிரி வாசனை பொருட்கள் அதிகமாக அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுறதுனால கூட அவங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிச்சு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி நம்மளும் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய வாங்கலைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம வாங்கி வச்சுக்கணும். நாளைய தினம் கட்டாயம் வாங்கி வச்சுக்கோங்க. நாளைய தினம் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஏகாதசியில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை நம்ம கடைபிடித்தாலே போதும், நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் நமக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு சொம்பு நல்ல தண்ணியில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. அப்படி ஜவ்வாது இல்லைனாலும் உங்கள்கிட்ட பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் இருக்கும் இல்லையா, வெட்டி வேர் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையும் ஒரு பொடி பண்ணி இந்த தண்ணியோடு கலந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் சென்று வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. இதனாலேயும் நமக்கு சகல செல்வங்களும் நம் வீடு தேடி வரும். மறக்காமல் இந்த ஒரு விஷயங்களெல்லாம் கட்டாயம் செய்து பாருங்கள். ஏகாதசியில் உங்கள் வாழ்க்கையே மாறக்கூடிய ஒரு அற்புதம் நிச்சயமாக நடக்கும். கண்டிப்பாக ஒரு வாரத்தில் நல்ல மாற்றங்கள் நீங்கள் கண்கூட உணரலாம். மகாலட்சுமி தாயாரின் அருள் எப்பொழுதும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். ப மகாலட்சுமி தாயாரோட அருள் கிடைத்தாலே பெருமாளின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.